கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் பாடசாலை ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பத்து பேர் உயிரிழந்ததுடன் இருபத்தைந்து பேருக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளனர். மேலும் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. டம்ப்ளர் ரிட்ஜ் பகுதியில் அமைந்துள்ள மேல்நிலை பாடசாலையில் இன்று மதிய வேளையில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான துப்பாக்கிதாரி உட்பட பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். ஏழு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை மாணவர்கள் பயிலும் டம்ப்ளர் ரிட்ஜ் மேல்நிலை பாடசாலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு குறித்த தகவல் கிடைத்தவுடன் போலீசார் உடனடியாக அந்த பகுதியில் அவசரகால எச்சரிக்கையை விடுத்தனர். போலீசார் உடனடியாக பாடசாலைகளுக்கு நுழைந்து சோதனை செய்த போது பாடசாலை வளாகத்தில் ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டனர். மற்றொரு இடத்தில் மேலும் இரண்டு உடல்கள் மீட்கப்பட்டன. மருத்துவமனை செல்லும் வழியில் படுகாயமடைந்த ஒருவர் உயிரிழந்தார். இந்த நிலையில் சந்தேக நபர் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டு உயிரிழந்த நிலையில் பாடசாலை வளாகத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளார். ஆரம்பகட்ட விசாரணைகளுக்கு அமைய துப்பாக்கிதாரி பழுப்பு நிற கூந்தல் கொண்ட பெண்ணுடை அணிந்தவர் என விவரிக்கப்பட்டிருந்தது. தற்போது அந்த நபர் உயிரிழந்து விட்டதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். படுகாயமடைந்த இருவர் ஹெலிகாப்டர் மூலம் அவசர சிகிச்சைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். மேலும் இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் லேசான காயங்களுடன் உள்ளூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவத்தில் இரண்டாவது நபர் எவருக்காவது தொடர்பு உள்ளதா என்பது குறித்து பாதிக்கப்பட்டவர்களின் இறுதி எண்ணிக்கையை உறுதிப்படுத்தவும் போலீசார் தொடர்ந்து விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.